நம்ம சேனலில் தமிழ் Cinema மற்றும் Serial நடிகர் நடிகைகள் பற்றி பலருக்கும் தெரியாத தகவல்கள் மற்றும் அவங்களோட பயோகிராஃபி லைஃப் ஸ்டோரி பற்றி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் பிரபல நடிகை nirosha பற்றி டக்குன்னு பார்த்துருவோம். கோலிவுட்டில் ஒரு சமயம் பிரபல ஹீரோயினாக இருந்தவங்க nirosha. பின்னர் குணச்சித்திர நடிகையாக மாறினவங்க இப்போ சீரியல்லையும் பிஸியாக நடிச்சிட்டு வராங்க. niroshaவும் நடிகர் ramkiயும் கடந்த 1995 லவ் marriage பண்ணிக்கிட்டாங்க. மேலும் அந்த காலத்திலேயே லிவிங் டுகெதர்லேயும் இருந்திருக்காங்க. ஆமாம், ramkiயும் niroshaவும் கல்யாணம் செஞ்சுக்காம ஒரே வீட்டில் தனியாக சில காலம் ஒன்றா வசித்த நிலையில் பின்னர் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. niroshaவோட லவ்வுக்கு அவங்க வீட்டில் செமையான எதிர்ப்பு இருந்திருக்கு. ramki மீதான காதல் அவங்களுக்கு டாப் கியரில் போனப்போ niroshaவை 6 மாதம் இலங்கையில் இருக்கிற வீட்டில் குடும்பத்தார் அடைச்சி வச்சிருக்காங்க. அப்புறம் துணிச்சலாக ஒரு முடிவெடுத்த nirosha பாஸ்போர்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்தியாவுக்கு வந்து ramki கூட 2 வருஷம் ஒன்றா இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் 2 பேர் கல்யாணம் ஆயிருக்கு. இந்த நிலையில் கடந்த 2010 ramki nirosha தம்பதி தொடர்பில் ஒரு தகவல் வெளியாகி பேச்சு பொருளாச்சு. அதன்படி niroshaவும் ramkiயும் தங்களோட சொத்துக்களை வணிகத்திற்காக கடன் வாங்க அடமானம் வச்சுருக்காங்க. ஆனால் தொழிலில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டதால் வங்கியிலிருந்து பலமுறை நினைவூட்டியும் கடனை அடக்க முடியல. இதனால் அவங்களோட சொத்துக்கள் ஏலத்தில் வரதா வங்கி அப்போது அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. ஓகே நண்பர்களே, இப்படிலாம் ஒரு விஷயம் இருக்குன்னே தெரியாது. பெருசாக கேள்விப்படாத தகவலாக இருக்கேன்னு நினச்சிங்கன்னா எங்கள் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மேலும் இது போன்ற பலருக்கும் தெரியாத தகவல் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலுக்கு மறக்காமல் Subscribe பண்ணிவிடுங்க. நன்றி.